கிழவன் அல்ல, கிழக்கு திசை. பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது. தினந்தோறும் கடந்து செல்லும் சாதாரண நாள் அல்ல, அது ஒரு சரித்திர நாள். சகாப்தம் பிறந்த நாள். வரலாற்று பக்கங்களை எழுதிட வந்த நாள். மனிதகுலத்தின் மாண்புகளை, மண்டி கிடந்த தன்மானத்தை, சுருங்கி கிடந்த சுயமரியாதையை தொட்டு தூக்கி தூசி துடைத்து ஆடை சூட்டிய சூட்சமக்காரன் பிறந்த நாள். இவன் வெண்தாடி வேந்தன், பகுத்தறிவு பகலவன், ஈரோட்டு சிங்கம், ஈடில்லாத சொக்க தங்கம். இவன் எழுதிய எழுத்துக்கள் யாரும் எழுதிட முடியாதவைகள். இவன் பேசிய வார்த்தைகள் எளிதில் யாரும் பேசிட முடியாதவைகள். இவன் செய்த புரட்சிகள் யாரும் செய்திட முடியாதவைகள். சாமி கும்பிடுற என்று சொல்வது அல்ல என் பிரச்சனை, கும்பிடுற சாமி என்று சொல்வதுதான் என் பிரச்சனை என்று மனித குலத்தின் மாண்புகளை மண்ணிலிருந்து விண்ணோக்கி உயர்த்த என் பாட்டன் பிறந்த நல்ல நாள். ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய என்று முழங்கியவன் உதித்த உன்னத நாள். வெள்ளை சூரியனே விரட்ட முடியாத இருட்டை கருஞ்சூரியனாய் வந்து விரட்டிய கலங்கரை விளக்கம். இவன் வெள்ளை தாடி வைத்த வைக்கம் வீரன், பெண்களால் போற்றப்பட்ட பெரியவன், எனக்கு மட்டும் கிழவன். உண்மையில் இவன் கிழவன் அல்ல, ஒரு கிழக்கு திசை. இவனே என் தந்தை பெரியார். வாழ்க தமிழ், வளர்க அதன் புகழ். நன்றி, வணக்கம்.